நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெண்முரசு பன்னிரு படைக்களம் அத்தியாயம் 43. புலரி எழும் முதற் பொழுதிலேயே மகத மக்கள் ராஜகிருகத்தின் பெரிய செண்டுவெளி நோக்கி வரத் தொடங்கினர். அன்று கருக்கிருட்டிலேயே 12 நாட்களாக சரடராது பெய்த மழை ஓய்ந்து காற்று வீசத் தொடங்கியது. கிளை சுழன்ற மரங்கள் இறுதி துளிகளையும் உதிர்த்து தழை கொப்பளிக்க சீறின. விடியலில் இறுதி காற்றொன்று வந்து நகரைச் சுழற்றி எஞ்சிய நீர்த்துளிகளையும் அள்ளிச் சென்றது. தேன் நிறத்தில் விடிந்தது. நெடுநாட்களுக்கு பிறகு பறவை ஒலிகளால் காலை விழவு கொண்டது. மழை நின்றபோது தாங்கள் இருந்த கனவிலிருந்து அறுபட்டு ஒவ்வொருவரும் நகரின் ஒவ்வொரு இடத்தில் உதிர்ந்து விழுந்தவர்கள் போல் திடுக்கிட்டு விழித்து கொண்டார்கள். எங்கிருக்கிறோம், என்ன செய்தோம் என்பதை நினைவு கூற முயன்று சலித்தனர். தலை எடை கொள்ள, கால்கள் குழைய, உடலில் அழியாதிருந்த நினைவால் தங்கள் இல்லம் மீண்டனர். அரைத்துயிலில் திண்ணைகளிலும் இடைநாழிகளிலும் அறைகளிலும் படுத்து ராஜகிருகத்தின் கோட்டை முரசுகளையும் புலரி மணிகளையும் வானை கூவி அழைத்த சங்குகளின் முழக்கங்களையும் கேட்டுக்கொண்டிருந்தனர். இருத்தலென இயல்பென தொகுத்து கொண்ட ஒவ்வொன்றும் சிதறி பரவ எஞ்சிய வெறுமையை உணர்ந்து அவர்களின் கண்களிலிருந்து தடையின்றி கண்ணீர் பெருகி கொண்டிருந்தது. உதடுகளை இறுக்கி ஏறி இறங்கும் தொண்டையுடன் இருளில் முழு முற்றான தனிமையில் கிடந்தனர். அவர்களுக்கு மேல் முடிவெளி வரை இருண்ட வானம் ஏறி அமர்ந்திருந்தது. பின்னர் சாளரங்களின் பிளவுகளின் ஊடாக தீட்டிய வாள் என, திறந்த வாயிலுக்கு அப்பால் அழுக்கு வெண்திரை என புலரியை அவர்கள் உணர்ந்தனர். புலரி என்பது ஓர் அறிதலாக இருந்தபோது பொருளற்றதாக எங்கோ நிகழ்ந்தது. அவ்வறிதலை புலரி என்னும் சொல் சென்று தொட்டபோது அவர்களின் உடல் விதிர்க்க உவகை எழுந்தது. புலரி, புலரி, ஆம் புலரி என்று நெஞ்சுக்குள் கூவினர். உடல் திறக்கும் அளவுக்கு விசை கொண்டு விம்மினர். புலரி புலரி என்று உள்ளம் உழற்றி கொண்டிருக்க எழுந்து நீராடி ஆடை மாற்றி புதியவர்கள் என பிறந்து வந்தனர். அவர்களுக்காக கழுவப்பட்டு எடுத்து பரப்பப்பட்டிருந்தது நகரம். எழுந்தமர்ந்த போது கலங்கிய ஒளி நின்றிருந்த தெருவில் அடிவயிற்றின் பேற்றுவரிகள் போல நீர்த்தடங்கள் விரிந்த மென்மையான செம்மணல் பரவி இருக்க, அதன் மேல் மெல்லிய சிறு கால்களால் அழுத்தி அழுத்தி நடந்து கொண்டைகளை ஆட்டி மேய்ந்த சிறு குருவிகள் கத்தி தீட்டும் ஒலியில் பேசிக்கொண்டன. சுவர்களில் ஈரத்தின் மேல் ஒளி வழிந்தது. அனைத்து இலைகளும் தளிர் மெருகு கொண்டிருந்தன. சேற்று பரப்புகளில் ஒளி உருகி வழிந்தது. அப்போதுதான் நகர் மையங்கள் அனைத்திலும் அன்று நிகழ்விருக்கும் இரட்டையர் மற்போர் குறித்த அறிவிப்பு ஒலித்தது.
அறிவிப்பாளனின் குரல் மழையை விரட்டிய காற்றில் தெரித்துச் சுழன்ற நீர் பிசுறுகளுடன் கலந்து ஒலித்தது. தெருவிலிருந்து பாய்ந்து இல்லத்திற்குள் நுழைந்த சங்குகர்ணர் உரத்த குரலில், மற்போர்! அரசருக்கும் அயல் நாட்டிலிருந்து வந்த ஸ்நாதக பிராமணருக்கும் மற்போர் என்றார். அரசருடனா? மற்போரா என்று அதிர்ந்து கேட்டபடி அங்கிருந்தவர்கள் எழுந்து வந்தனர். ஆம், இறப்பு வரை போர் என்று சங்குகர்ணர் உரக்க நகைத்து, எவருடைய இறப்பு என்பதில் என்ன ஐயம்? ஜராசந்தர் எப்படி அபிமன்யுவை நெரித்து கொன்றார் என்று பார்க்கப் போகிறோம் என்றார். இளையவனாகிய பால்குணன், இல்லை, பொதுமன்றில் ஓர் எளிய ஸ்நாதக பிராமணனுடன் தோள் கோக்க அரசர் ஒப்பமாட்டார். இறப்பு வரை போர் என்றால் எதிர் நிற்பவன் இறக்கும் கணம் வரை போரிடுபவன் என்றே பொருள் என்றான். உரக்க, ஐயம் என்ன, அவன் பீமன் என்றான். சங்குகர்ணர் அக்கணமே அதை உண்மையென உணர்ந்து விழி நிலைக்க வாய் திறந்தார். பீமனும் அர்ஜுனனும் நகர் நுழைந்துள்ளனர் என்று சொன்னார்கள். 7 முரசுகளை அவர்கள் கிழித்தனர். நாகவேள்வி சாலையை உடைத்தனர். போருக்கென்றே இங்கு வந்துள்ளனர் என்றார் முதியவராகிய தாம்ரர். நகரெங்கும் பீமன் என்ற பேச்சே இருந்தது. தெருவில் இயல்பாக நடந்து செல்கையிலேயே அச்சொல் காதில் மீள மீள விழுந்து கொண்டிருந்தது. முற்றிலும் நிகரானவர் போரிடுகையில் தெய்வங்கள் இறங்கி வருகின்றன என்கிறார்கள். அதன் பொருட்டே மழை நின்றுள்ளது என்றான் சாலையில் நின்றிருந்த நிமித்திகன் ஒருவன். இந்த பொன்னொழியும் இளங்காற்றும் அவர்களுக்குரிய ஊர்திகள், மூக்கு கூறுங்கள், மலர்களின் நறுமணம். இச்சிறு பறவைகளில் எவை விண்புறக்கும் தேவர்கள் என நாம் அறிய முடியாது. இச்சிறகுகளில் எவை விசும்பை அறிந்தவை என எவரும் சொல்லிவிட முடியாது. ஒவ்வொருவரும் வானை நோக்கி கொண்டிருந்தனர். மலைத்தொடர்கள் போல, பாறை குவியல்கள் போல, கருகிய காடுகள் போல, உறைந்த கடல் அலைகள் போல வானில் நிறைந்திருந்த முகில் குவைகளுக்கு அப்பால் இருந்து நாளவன் கதிர்கள் கிழித்து பீரிடத் தொடங்கின. அவை எரித்து எரித்து திறந்த வழிகளினூடாக மேலும் கதிரொளி மண்ணில் சரிந்தது. விண்ணவர் எழும் தருணம் என்ற முதியோர் முற்றங்களுக்கு இறங்கி நின்று கை கூப்பி கதிரவனை வணங்கினர். எங்கோ வாழ் என்றன நாகணவாய்கள். இளங்கதிரே இங்கெழுகவே என்றன கூரை ஏறி நின்ற சேவல்கள். ஒளி நீயே என்றன குயில்கள். ஒளி பொன் ஒளி என்றன சிட்டுக்கள். எந்தையே போற்றி, எழுகதிரே போற்றி, முந்தை வினைகள் அழிக்க மூண்டெழும் அனலே போற்றி என்று வான் நோக்கி வணங்கி வாழ்த்தினர் பூசகர். ஒன்றிலிருந்து ஒன்றென முகில் திரள்கள் பற்றி கொண்டன.
நகருக்கு மேல் சூட்டப்பட்ட மாபெரும் மணிமுடியென பெரும் முகில் குவை ஒன்று வந்தமர்ந்தது. அது விண்தேர். மற்களத்தில் மாள்பவரை பொன்னுலகுக்கு அழைத்துச் செல்ல தேவர்களும் கந்தர்வ கன்னியரும் அதில் அமர்ந்துள்ளனர் என்றார் முச்சந்தியில் முழவிசைத்துப் பாடிய சூதர் ஒருவர். ஒளி கொண்ட முகில்களில் இருந்து தைல மழையென இளஞ்செந்நிற ஒளி கசிந்து நகரெங்கும் பரவியது. நனைந்து ஊறியிருந்த கூரைகள் அனைத்தும் எண்ணெய் மெருகுடன் மின்னத் தொடங்கின. ஈரம் சுமந்து துவண்டிருந்த கொடிகள் காய்ந்து எழுந்த காற்றில் உதறிக்கொண்டன. ஒளியில் எழுந்து சிறகுதறி சுழன்று பறந்த பறவைகளின் இறகுகளின் பிசிர்கள் விலகி தெரியத் தொடங்கின. நகரம் ஓசை கொண்டது. மெல்ல தொட்டு மீட்டி பின் தட்டி அதிரச் செய்து அரைந்தரைந்து முரசை அதிரச் செய்யும் கோல் போல கதிரவன் ராஜகிருகத்தை முழங்க வைத்தான். அனைத்து தெருக்களிலிருந்தும் பெருகிய வண்ண உடைகள் அணிந்த மக்கள் திரள் செண்டுவெளிக்குள் நுழைந்து பெரும் சுழற்சியாக மாறியது. அதன் நடுவே மற்போருக்கென வைக்கப்பட்ட களம் கங்கையின் செந்நிற பூழி நிரப்பப்பட்டு சிறியதோர் சுனை போல காத்திருந்தது. அதை ஒருக்கிய வீரர்கள் சிறிய கூழாங்கற்கள் எங்கேனும் இருக்கிறதா என்று மீண்டும் மீண்டும் அப்பூழியை கிளறி அரித்து நோக்கிக் கொண்டிருந்தனர். மற்களத்தின் இரு பக்கமும் மல்லர்கள் அமர்வதற்கான பீடமும் அருகே அவர்களின் கள துணைவர்கள் அமர்வதற்கான இருக்கைகளும் அமைக்கப்பட்டிருந்தன. போரை நடத்தும் நடுவர்கள் அமர்வதற்கென சிறிய மேடை களத்தின் இரு பக்கமும் அமைந்திருந்தது. அப்பால் அரச மேடையில் மகதத்தின் கொடி பொன் மூங்கிலின் மேல் பறந்தது. அதன் அருகே மகதத்தின் யானை முத்திரை வரையப்பட்ட வெண்திரை மூடிய பீடம் ஒன்றிருக்க இரு பக்கமும் வீரர்கள் ஒளிவிட்ட வேல் முனைகளுடன் அதற்கு காவல் நின்றனர். மெல்ல நிறைந்த அவை கிளர்ச்சி கொண்ட குரல்களால் ததும்பி முழங்கியது. வியர்வையின் ஆவி எழுந்து மூச்சை நிறைத்தது. களமெழுந்த முழக்கத்தின் கார்வையை ஒவ்வொருவரும் உள்ளத்தில் உணர அவர்கள் விழிகளைச் சுருக்கி சொல்லிழந்தனர். சற்று நேரத்தில் பல்லாயிரம் தலைகள் நிறைந்த அந்த செண்டுவெளி முற்றிலும் அமைதி கொண்டதாக ஆகியது. அதன் நடுவே சிவந்த விழி போல மற்களம் காத்திருந்தது. மகதத்தின் அரண்மனையிலிருந்து ஜராசந்தன் கிளம்பிய போது எழுந்த முரசொலி தொடர் முரசுகளால் செண்டு வெளியை வந்தடைந்து அவர்களை சூழ்ந்து நின்று அதிர்ந்தது. எவரும் வாழ்த்தொலி எழுப்பவில்லை. அரசன் எழும் முரசு செவியில் விழுந்ததுமே அறியாத நா வாழ்த்துரைக்கும்படி குரல் எழுந்த நாள் முதல் பழகியவர்கள் தாங்கள் வாழ்த்தொலி எழுப்பவில்லை என்பதை முன்னணியில் நின்றிருந்த சிற்றமைச்சர் இரு கைகளையும் விரித்து, மகத பேரரசர் ஜராசந்தர் வாழ்க, வெற்றி கொள் திரள் வீரர் வாழ்க, பிருகத்ரதர் மைந்தர் வாழ்க என்று கூவிய போதே உணர்ந்தனர். திடுக்கிட்டு விழித்து கொண்டு கூட்டம் கைகளை தூக்கி ஒரே குரலில் அவ்வொலியை திருப்பி எழுப்பியது. ஆனால் ஒரு வெளியிலிருந்து பிரிதொரு வெளிக்கு தொற்று ஏறி மேலே செல்லும் வழக்கமான உள பெருக்கமின்றி மெல்ல தழைந்து சரிந்து ஆங்காங்கே ஒலித்த உதிரி குரல்களாக மாறியது அவிந்தது.
படை வீரர்கள் மட்டுமே வாழ்த்தொலியை தொடர்ந்து எழுப்பினர். செறிந்து நின்றவர்கள் காலை வெயிலில் மண் உமிழ்ந்த நீராவியால் உடல் புழுங்கி வியர்வை பெருக கால் மாற்றிக் கொண்டனர். விடாய் உடல் எங்கும் நிறைய எச்சில் கூட்டி விழுங்கினர். நீர் எங்கேனும் உண்டா என்று தலை திருப்பி நோக்கினர். ஒருவர் உடலை ஒருவர் செருக்க இறுகி உருவான அந்த ஒற்றை தசைப்படலத்தில் எங்கும் எவரும் நகர முடியாதபடி சேர்த்து பின்னப்பட்டிருந்தனர். மழையால் தூசியற கழுவி துடைக்கப்பட்ட காற்றில் ஊடுருவி எழுந்த வெயில் தோலை பொசுக்கியது. கண்களை கூசி பார்வையை அழித்தது. ஜராசந்தன் அரச பொற்தேரில் செண்டுவெளிக்குள் நுழைந்த போது காவல் கோட்டங்களில் எழுந்த முரசொலியுடன் படைவீரர்கள் இணைந்து கொண்ட வாழ்த்தொலியும் எழுந்தது. மங்கள இசை முழங்கியது. அதன் பின்னே சூழ்ந்திருந்த கூட்டம் மகதனை வாழ்த்தி குரல் எழுப்பியது. முன்பு இந்திரனால் பிருகத்சத்திரருக்கு அளிக்கப்பட்டதென புராணங்கள் சொன்ன மகதத்தின் அரச பொற்தேரான சைத்திரம் மகதத்தின் களிற்று கொடி பறக்க அந்திமுகில் போல ஒளிவிட்டு கண்ணியிடை போல தட்டு உளைய அவள் இணைமுலைகள் போல குவை முகடுகள் நெகிழ சாலையிலிருந்து செண்டுவெளி மேல் ஏறி வந்து நின்றது. களத்தில் நின்றிருந்த அமைச்சர் காமிகரும் படைத்தலைவர்களான சக்கரஹஸ்தரும் ரிஷபரும் தமாலரும் மகாவீரியரும் அத்தேரை நோக்கிச் சென்றனர். அவர்கள் பணிந்து முகமன் உரைக்க ஜராசந்தன் உள்ளிருந்து தன் இளைய மைந்தர்களான சோமன், துரியன், ஸ்ருதஸ்ரு ஆகியவர்களுடன் இறங்கினான். இரு மைந்தர்களின் தோளில் கைகளை இட்டபடி வந்த ஜராசந்தன் மகதத்தின் அரச உடை அணிந்திருந்தான். சிம்ம முகம் கொண்ட பொற்பாத குறடுகள், முழங்கால் வரை எழுந்த இரும்பு உரைகளின் மேல் பொன் பூச்சுப்பணிகள் மின்னின. இடைக்கச்சைக்கு மேல் ஒளிரும் வைரங்கள் பதிக்கப்பட்ட சல்லடத்தில் உடைவாள் தொங்கியது. அதன் பொன்னுரை மேல் நாகங்கள் செவ்வைரங்கள் மின்னும் விழிகளுடன் உடல் பிணைத்து பரவி இருந்தன. செம்பட்டு கீழாடைக்கு மேல் அலையலையென வளைந்து தொங்கிய முத்தாரங்களின் படலம், மார்பில் அணிந்த பொற்கவசம், தாமரை இதழென நீண்டு மலர்ந்த தோள் வளைகள், நாகம் முடிச்சு கொண்ட கங்கணங்கள், விழிகள் எழுந்த கணையாழிகள், தலையில் சுதேஜஸ் என்று அறியப்பட்ட மகதத்தின் மணிமுடியை அணிந்திருந்தான். தேரில் அவனுக்கு பின் இரு வீரர் வெண்குடையை பிடித்திருந்தனர். அவன் இறங்கியதும் அவர்கள் அவன் பின்னால் அக்குடை சுமந்து வந்தனர். மிதப்பவன் போல சீராக கால் வைத்து நடந்து மற்களத்தை வந்தடைந்தான். மகதர் வெறி கொண்டவர்கள் போல வாழ்த்தி கூச்சலிட்டனர். நெஞ்சில் அறைந்தும் கைகளை வீசி துள்ளி குதித்தும் மேலாடைகளையும் தலைப்பாகைகளையும் எடுத்து வீசியும் கண்ணீர் வழிய தொண்டை நரம்புகள் இறுகித் தெறிக்க கூவினர். ஒற்றை முழக்கமென்றாகிச் சூழ்ந்த மக்கள் வாழ்த்தொலிகள் நடுவே நடந்து அவன் வந்ததும் வெண்திரை விலக்கப்பட்டது. அங்கே மகதத்தின் மகாஜோதிஷ் என்னும் அரியணை இருந்தது. 4 சிம்மங்கள் முதுகொட்டி ஓர் உடல் கொண்டு நின்று விழி வைரங்கள் ஒளிர வாய் திறந்து உருமி நிற்கும் கால்களுக்கு மேல் எழுந்த வளைந்த சுடர் வளையத்தில் மகதத்தின் குடித்தெய்வங்களான 7 அன்னையரின் முகங்கள் செங்கணல் துளியென சுடரிட்ட விழிகளுடன் பொறிக்கப்பட்டிருந்தன. மையத்தில் அரசனின் மணி முடிக்கு மேல் அமையும்படி மூவிழியனின் யோகத்தில் அமர்ந்த சிலை இருந்தது. ஜராசந்தன் அரியணை அமர்ந்ததும் அவன் மணிமுடிக்கு மேல் சிவனின் கால்கள் அமைந்தன. சக்கரஹஸ்தரும் காமிகரும் இணைந்து கொண்டு வந்தளித்த செங்கோலை வலக்கையில் வாங்கினான். அவனுக்கு பின்னால் மகதத்தின் மகா சத்திரம் நிலவென எழுந்தது. இருபுறமும் சேடியர் அலைநுரை போல் கவரிகளை வீசினர். அவனுக்கு இரு பக்கமும் மைந்தர்கள் அரசணி கோலத்தில் வைரம் பதித்த தலைப்பாகைகளுடன் நின்றனர். மங்கள இசை எழ நாகவைதிகர் 12 நிறை கொண்டு வந்து அவன் மீது மஞ்சள் அரிசியும் மலரும் வீசி நாகவேதம் ஓதி வாழ்த்தினர். அதன் பின்னர் மகதத்தின் பூர்வ கௌசிக அந்தனர் நிறை வகுத்துச் சென்று அவனுக்கு அரிமலர் தூவி கங்கை நீரால் வாழ்த்தளித்தனர். மெல்ல அக்கூட்டம் விழி நிலைத்து ஒலி அமைந்தது. இளங்கதிரவன் போல என எவரோ அவர்கள் அனைவரும் கொண்ட எண்ணத்தை சொன்னார்கள். அவனையன்றி பிறரை அங்கு எவரும் உணரவில்லை. அவன் தலைக்கு மேல் எழுந்த முகில் ஒன்று ஒளி கொண்டு பொற்புகை என மாறியது. அதிலிருந்து திரண்டு உதிர்ந்த துளி என அவன் அங்கிருந்தான். காமிகர் திரும்பி இரு கைகளையும் காட்ட படை வீரர்கள் மகதர் வாழ்க, வென்றெழும் திரள் வீரர் வாழ்க, ஜராசந்தர் வாழ்க, மெய்வேத காவலர் வாழ்க என்று குரல் எழுப்பினர். மக்கள் திரளில் இருந்து எவரோ ஒருவர், மற்போருக்கு அரச உடையில் வரும் மரபில்லையே என்றார். அங்கிருந்த ஒவ்வொருவரும் எண்ணிக்கொண்டிருந்த சொல்லாகையால் அனைவரும் அவரை திரும்பி நோக்கினர். பிழையொன்றை சொல்லிவிட்டதைப் போல் அவர் முகங்களுக்கிடையில் தன்னை இழுத்து கொண்டார். அப்பால் எவரோ ஒருவர், பட்டத்து இளவரசர் எங்கே என்றார். அனைவரும் விழிகளால் சகதேவனை தேடினர். ஆம், பட்டத்து இளவரசர் வந்தாக வேண்டுமே என்றார் ஒரு முதியவர். ஏன் என்று அருகில் நின்றவர் கேட்டார். முதியவர், ஒருவேளை அரசர் களம்படுவார் என்றால் மணிமுடி சூட வேண்டியவர் அல்லவா என்றார். என்ன சொல்கிறீர்? இங்கு களத்திலா மணிமுடி சூட்டப்படுகிறது என்றான் அப்பால் நின்ற ஒருவன். மெல்லிய உரையாடல்கள் கலந்த ரீங்காரமாக செண்டு வெளி நிறைந்து மற்களத்தைச் சூழ்ந்து அவர்கள் காத்திருந்தனர். பீமன் எவ்வடிவில் வரவிருக்கிறான்? இளைய பாண்டவனாக இம்மற்களத்துக்குள் அவன் நுழைய வாய்ப்பில்லை என்றார் முதிய படை வீரர் ஒருவர். ஸ்நாதக பிராமணனுடன் போர் என்று தானே அரசு அறிவித்துள்ளது. அவ்வடிவிலேயே அவர்கள் வருவார்கள் என்றார் பிரிதொரு முதிய குடித்தலைவர்.
பீமன் வருவதை குறிக்கும் முரசு கோட்டை முகப்பில் எழுந்தது. அவ்வொலியின் கார்வையென கூட்டத்திலிருந்து எழுந்த முழக்கம் மேலும் மேலும் பெருகியது. ஒருவர் தோளை ஒருவர் பற்றி எட்டி பார்த்தனர். மகதத்தின் கொடி பறந்த அரண்மனை தேரில் பீமனும் அர்ஜுனனும் கிருஷ்ணனும் செண்டுவெளிக்குள் புகுந்தனர். மூவரும் ஸ்நாதக பிராமணர்களின் வெண்ணிற ஆடை அணிந்து தர்ப்பை திரித்த புரி நூல் அணிந்திருந்தனர். அவர்களை வரவேற்று மகதத்தின் மங்கள இசைச்சூதர் இசைக்க சங்குகள் முழங்கின. செண்டுவெளியில் இருந்த அத்தனை விழிகளுக்கும் அவர்கள் எவரென தெரிந்திருந்தது. எனவே அவர்களை எவ்வாறு வரவேற்பது என்றறியாமல் கலைந்த ஓசைகளாக கூட்டம் தயங்கியது. முன்னிலையில் நின்றிருந்த வைதீகர்கள் வலக்கையை தூக்கி வேத குரல் எழுப்பி அரிமஞ்சள் அள்ளி அவர்கள் மேல் வீசி வாழ்த்தினர். அவ்வொலி கேட்ட பின்னரே களம் நிற்கும் அந்தணர் வாழ்க, பெருமல்லர் வாழ்க என்று நிமித்திகன் ஒருவன் தன் கோலை தூக்கி மக்களை நோக்கி கூவினான். அவர்கள் தயங்கி கலைந்தபடி அவ்வாழ்த்தொலியை திருப்பி கூவினர். பீமன் தேரிலிருந்து இறங்கி தன்னை வரவேற்ற காமிகரின் கால்களை தொட்டு சென்னி சூடினான். அவர் அவன் தலையில் கை வைத்து நன்று சூழ்க என்று வாழ்த்தினார். நிறை நின்ற பூர்வ கௌசிக அந்தணரை வணங்கி மலர் கொண்டபடி அவன் களம் நடுவே சென்றான். அர்ஜுனனும் இளைய யாதவரும் இறங்கியதும் கூடி நின்ற மகதத்தின் மக்களை நோக்கி கை கூப்பிய பின் அரியணையில் அமர்ந்திருந்த ஜராசந்தனை அணுகி தலை வணங்கினர். ஜராசந்தன் அவர்களை கை தூக்கி வாழ்த்தினான். மக்களை நோக்கி தலை வணங்கிவிட்டு பீமன் தன் பீடத்தில் வந்து அமர்ந்தான். அர்ஜுனனும் கிருஷ்ணனும் அவன் பீடத்தின் இரு பக்கங்களிலும் சென்று அமர்ந்தனர். கூடி நின்றவர்கள் இரு பெருந்தோழர்களையும் மாறி மாறி நோக்கினர். யாதவரே, இவன் யார் என்று அர்ஜுனன் கேட்டான். பண்டு பாரத வருஷத்தை ஒருங்காண்ட மாபெரும் அசுர சக்கரவர்த்திகளுக்கு நிகரான ஒளி கொண்டிருக்கிறான். பீமன், ஆம், ஹிரண்யாக்ஷனும் ஹிரண்யகசுபுவும் மகாபலியும் நரகாசுரனும் நினைவில் எழுகிறார்கள் என்றான். கிருஷ்ணன் புன்னகைத்து, உண்மை, என் மூதாதை கார்த்தவீரியனும் இப்படித்தான் இருந்திருக்க வேண்டும் என்றார். ஒரு சூதர், இளைய யாதவன் இத்தனை எளிய தோற்றம் கொண்டவன் என நான் எண்ணியிருக்கவில்லை. கன்றோட்டும் ஆயர் மகன் போல் இருக்கிறான் என்றான். இளைய பாண்டவனும் எளியவன் போல் இருக்கிறான் என்றான் ஒருவன். ஒரு சூதர், பீமன் பெருந்தோழராகிய பலாகாஸ்வ முனிவர் போல் இருக்கிறான். மிக மெல்லவே அவர் சொன்னாலும் சற்று நேரத்தில் செவிகளின் ஊடாக அச்சொல் அனைவரையும் சென்றடைந்தது. ஆம், பலாகாஸ்வர் அவரேதான் என்றார் ஒரு முதியவர். பலாகாஸ்வர் ரிக்வேதி அல்லவா என்று எவரோ கேட்டார். மூன்று முதன்மை வேதங்களிலும் முற்றறிவு கொண்டவர். கூட்டத்திற்குள் இருந்து, இவர் எந்த வேத குலம் என்றார் எவரோ. இவர் அடுமனையில் எரி வளர்ப்பவர். இவரது வேதத்தில் சொல் இல்லை, ஏப்பம் மட்டுமே என்றார் ஒரு இளிவரல் சூதர். அவரை சுற்றி கூடி நின்றவர்கள் நகைத்தனர்.
ஜராசந்தன் தன்னை சூழ்ந்து நின்ற குடிகள் ஒவ்வொருவரையும் தன் விழிகளால் தொட விழைபவன் போல சுற்றி நோக்கை ஓட்டி கொண்டிருந்தான். அமைச்சர்களும் படைத்தலைவர்களும் அவனுக்கு இரு பக்கமும் சென்று நிறைவகுத்தனர். காமிகர் வாய்ப்பொத்தி, தங்கள் ஆணைக்காக காத்திருக்கிறோம் அரசே என்றார். எனது ஆணைகளை முன்னரே பிறப்பித்து விட்டேன் காமிகரே என்றான் ஜராசந்தன். இங்கு என் மக்கள் முன்னிலையில் களமிறங்கி வென்று செல்லப் போகிறேன். காமிகர், அவை இறையாணை என கொள்ளப்படும் என்றார். அறிவிப்பு எழட்டும் என்றான் ஜராசந்தன். காமிகர் கை காட்ட அரச நிமித்திகன் அறிவிப்பு மேடையில் ஏறி தன் வெள்ளிக்கோலை மும்முறை சுழற்றியதும் களம் முற்றாக ஓசை அவிந்தது. அக்களத்தின் வெவ்வேறு இடங்களில் அறிவிப்பு மேடைகளில் எழுந்த துணை நிமித்திகர்கள் தங்கள் கோல்களை சுழற்றினர். மாகதரே, குடித்தலைவரே, அந்தணரே, முனிவரே, விண்ணெழிந்து சூழ்ந்துள்ள தேவர்களே, விண்ணமர்ந்து நோக்கும் மூதாதையரே, உங்கள் அனைவரையும் மகதத்தின் பேரரசரின் கோளின் நிழலென இங்கு நின்று வணங்குகிறேன். தொன்மையான நாகர்குடி வழிவந்த மழை விழவு இங்கு நிகழ்கிறது. மழை கொணரும் தவளைகள் பெருகவும் நாகங்கள் செழிப்புற்று எழவும் இவ்வேள்வி நெடுங்காலமாக நடந்து வந்தது. இன்று பாரத வருஷத்தின் நலன் பொருட்டு அவ்விழவை இங்கு மீண்டும் எழச் செய்தோம். அது என்றும் தொடர்க என்றார். ஆம் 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 என மக்கள் குரல் எழுப்பினர். மழை விழவின் மையமென இங்கே நிகழ்ந்த நாகவேத வேள்வி நேற்று இங்கெழுந்த இம்மூன்று ஸ்நாதக பிராமணர்களால் நிறுத்தப்பட்டது. வேள்வி முறையின்படி வேள்வி காவலராகிய மகத பேரரசர் அம்மூவரையும் வென்ற பின்னரே அவ்வேள்வியை மீண்டும் தொடங்க முடியும். அவர்கள் மகதரின் அவை புகுந்து தனிப்போருக்கு அறை கூவினர். அதன் பொருட்டு அவர்களில் பெருமல்லரை இன்று இக்களத்தில் மகத பெருங்குடிகள் மத்தியில் பேரரசர் ஜராசந்தர் எதிர்கொள்ளவிருக்கிறார் என்றார் நிமித்திகர். அவர் குரல் எதிரொலிகள் போல கூட்டமெங்கும் மீண்டும் மீண்டும் ஒலித்தபடி கடந்து சென்றது. இங்கு நிகழும் இப்போரில் சத்திரிய குலங்களுக்கிடையே கடைபிடிக்கப்படும் மற்போர் நெறிகள் அனைத்தும் பேணப்படும். இருவரில் ஒருவர் மடியும் வரை இப்போர் நீடிக்கும். இது இங்கு எவ்வேள்வி நிகழ வேண்டும் என்பதை முடிவு செய்யும் போரும் ஆகும். தெய்வங்கள் இதன் வெற்றியையும் தோல்வியையும் முடிவெடுக்கட்டும். ஊழெனச் சூழும் காலம் நின்று நோக்கட்டும். ஓம், அவ்வாறே ஆகுக. துணை நிமித்திகர்களால் அவ்வறிவிப்பு மீண்டும் மீண்டும் கூவப்பட்டு அங்கிருந்த அனைவரையும் சென்றடைந்தது. மகத மக்கள் அனைவரும் அவர்களை தாங்கி நின்ற விசைகளால் கைவிடப்பட்டு உடல் தளர்வது போல ஒருமித்த அசை ஒன்றை ஏற்படுத்தினர். களமாடலை அறிவிக்கும் முரசுகள் ஒலித்தன. கொம்புகள் இளங்களிறுகள் போல மும்முறை முழங்கி அமைந்தன. ஜராசந்தன் எழுந்து தன் மக்களை நோக்கி கை கூப்பினான். அவர்கள் அமைதியாக அவனை நோக்கி நின்றனர். அறியாத ஏதோ உணர்வால் அவர்களில் பலர் விழி ததும்பினர்.
ஜராசந்தன் திரும்பி தன் ஏவலரை நோக்கி விழியசைக்க அவர்கள் அருகணைந்து அவன் மணிமுடியை எடுத்து அரியணை மேல் வைத்தனர். அதன் குறுக்காக செங்கோலை சாய்த்தனர். அவன் ஆடைகளை ஒவ்வொன்றாக அவர்கள் களைந்தனர். அவன் மைந்தர் நோக்கி அசையாது நின்றனர். ஜராசந்தன் இடைக்கச்சையை அவிழ்த்துவிட்டு இறுகிய தோல் ஆடையை அணிந்தான். வலக்கையின் ஆழி விரலில் அரசு முறை கணையாழியன்றி பிரிதொரு அணியுமின்றி தோளில் புடைத்த பெருந்தசைகளும் விரிந்த மார்பின் கற்பலகைகளும் கைகளில் ஓடிய கொடிவேர்களுமாக தன் மைந்தர்களின் தோள்களை தொட்டு புன்னகையுடன் ஓரிரு சொற்கள் சொன்னான். இளையவனாகிய ஸ்ருதஸ்ரு அழுகை வந்தவன் போல விழிகளை தாழ்த்த அவன் காதை பிடித்து இழுத்து ஏதோ சொன்னான். அவன் நாணத்துடன் நகைக்க மீண்டும் தோளை தட்டிய பின் திரும்பி நடந்தான். ஜராசந்தன் வந்து தன் மல்லர் பீடத்தில் அமர்ந்ததும் அவனைச் சுற்றி நாகர்குல படைத்தலைவர் மூவரும் நின்றனர். அவன் குழலை ஏவலன் ஒருவன் கொம்பு சீப்பால் சீவி பின்னால் கொண்டு சென்று தோள்பட்டையால் இறுக கட்டி முடிந்து முதுகிலிட்டான். கள நிகழ்வு நடத்துவதற்கென இரு புறமும் நடுவர்கள் கைகளில் வெண்ணிற கொடியும் செந்நிற கொடியுமாக வந்து நின்றனர். காமிகர் நிமித்திகனை நோக்கி கையசைக்க அவன் தன் கோலை சுழற்றி இடுப்பிலிருந்த சிறிய கொம்பை எடுத்தூதினான். வானத்தில் அலறியபடி ஒரு பறவை சென்று கடந்ததைப் போல அக்கொம்பொலி எழுந்து ஓய்ந்தது. ஜராசந்தன் எழுந்து களத்தை அணுகி குனிந்து அப்புழுதியை தொட்டு தன் சென்னியில் சூடிவிட்டு செந்நிற பூழியில் கால் புதைய நின்றான். பீமன் இளைய யாதவரை நோக்கி தலை வணங்கிவிட்டு அர்ஜுனனின் தோளை மெல்ல தட்டியபடி கூர்ந்த விழிகளுடன் ஜராசந்தனை பார்த்து கொண்டு நடந்து கள விளிம்பை அடைந்து பணிந்து அம்மண்ணை தொட்டு சென்னி சூடி பூழியில் இறங்கி நின்றான். பன்னிரு படைக்களம் 43வது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி.